மக்களை நாடி மக்கள் குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வு காணும் வகையில் அரசு இயந்திரம் முழுவதும் களத்திற்கு சென்று பணியாற்றும் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டம் தமிழகம் முழுவதும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதேபோல் ranipet மாவட்டம் ஆற்காடு பகுதியில் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டம் நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இதில் அரசு உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அரசு திட்டப்பணிகள், அரசு சேவைகள், அரசு அலுவலகங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு விடுதிகள், நியாய விலை கடைகள், பள்ளி மாணவ மாணவிகளின் விடுதிகள் உள்ளிட்டவற்றை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஆற்காடு வட்டத்திற்குட்பட்ட ஆற்காடு, புதுப்பாடி, திமிரி ஆகிய உள் வட்ட வருவாய் ஆய்வாளர் அலுவலகங்களில் ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகத்திலும் கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டது. இந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க துறை அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஆற்காடு நகராட்சியில் உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளையும், ஆற்காடு பேருந்து நிலையம் எதிரே கலைஞரின் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 3.48 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் தினசரி அங்காடி கடைகள் மற்றும் அவற்றின் கட்டுமான பணிகளையும் ஆட்சியர் மற்றும் அலுவலர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வுகளில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அலுவலர் ஜெயசுதா, வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடன் இருந்தனர்.